யூடியூப்ல ரொம்பவே ஃபேமஸாக இருக்கிறவர் தான் யூடியூபர் இர்ஃபான். ஸோ இவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா மில்லியன் கணக்கான சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. ஸோ வந்து இவர் ஒரு ஃபுட் பிளாகர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நிறைய ஹோட்டல்ஸ்க்கு போய் அந்த ஃபுட் எப்படி இருக்குது, என்ன டேஸ்ட்டில் இருக்குது, என்ன ரேஞ்சில் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய ரிவ்யூ கொடுத்து வீடியோஸ் வந்து போட்டுட்ருப்பாரு. அது நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. இவரோட வீடியோஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க இவரோட சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக ஒரு சில விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. அவர் வந்து ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயத்தை ரிவீல் பண்ணியிருந்தாரு. இப்போ யூடியூப்ல ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு பிறக்க போகிற குழந்தை ஆனா பெண்ணா அப்படிங்கிறது குறித்து ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாரு. அதையுமே வந்து மில்லியன் கணக்கானவங்க பேர் பார்த்தாங்க. இதை தொடர்ந்து பிறக்க போகிற குழந்தையோட பாலினத்தை இர்ஃபான் வந்து அறிவிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி மருத்துவத்துறை நோட்டீஸ் அனுப்ப முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா பேசும் பொருளாக இருக்கு. நமக்கு ஆல்ரெடி தெரியும், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வயிற்றில் இருக்க குழந்தை ஆனா பெண்ணா அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்க கூடாது. ஸோ ஸ்கேன் பண்ணி வந்து எந்த டாக்டர்ஸுமே சொல்லக்கூடாது. அது சட்டப்படி குற்றம். பிறந்ததுக்கு அப்புறமா தான் அது வந்து ஆனா பெண்ணா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இதை தொடர்ந்து யூடியூப் இர்ஃபான் வந்து துபாயில் போய் ஒய்ஃப்க்கு வந்து ஸ்கேன் பண்ணி அங்கேயே ரிவீல் பண்ணியிருக்காரு, பிறக்க போகிற குழந்தை ஆனா பெண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. இது கண்டிப்பாக செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. யூடியூபர் இர்ஃபான் மீது நடவடிக்கை எடுக்க தமிழ்நாடு மருத்துவத்துறை பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யூடியூபர் இர்ஃபானுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸுமே அனுப்பியிருக்காங்க. இது வந்து சட்டப்படி தப்பு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்கவுங்க கருத்துக்களையுமே தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.